ஆடி 18ஆம் பெருக்கன்று சோழ நாட்டு நதிகளிலெல்லாம் வெள்ளம் இரு கரையையும் தொட்டுக்கொண்டு ஓடுவது வழக்கம். அந்த சமயத்தில் கண்ணுக்கெட்டிய தூரம் கழனிகளில் உழவும் விரை தெளியும் நடவும் நடந்து கொண்டிருக்கும். உழுது கொண்டிருந்த குடியானவர்களும் நடவு நட்டு கொண்டிருந்த குடியானவ பெண்களும் இனிய இசைகளில் குதூகலமாக அங்கங்கே ஆடி பாடிக்கொண்டிருப்பார்கள். சப்பரங்கள் கட்டி இழுத்து கொண்டு கும்பல் கும்பலாக மக்கள் வந்து கொண்டிருப்பார்கள். ஆண்களும் பெண்களும் பக்கத்து கிராமங்களிலிருந்து தந்த நிற தென்னங்குருத்துக்களால் குழந்தைகளும் புதிய ஆடைகள் அணிந்து விதவிதமான அலங்காரம் செய்து கொண்டிருப்பார்கள். பெண்களின் கூந்தல்களை தாழம்பூ, செவ்வந்தி பூ, மல்லிகை, முல்லை, இருவாட்சி, செண்பகம் முதலிய மலர்கள் கொத்து கொத்தாக அலங்கரிக்கும். கூட்டாஞ்சோறும் சித்திரான்னமும் எடுத்துக்கொண்டு பலர் குடும்பம் குடும்பமாக வந்து சந்தோஷமாக உண்பது வழக்கம். பலாச்சொலைகளும் வாழைப்பழங்களும் கரும்புத்தடிகளும் முதலியவற்றையும் சிலர் விற்று கொண்டிருந்தார்கள். தேங்காய், இளநீர், அகில், சந்தனம், வெற்றிலை, வெல்லம், அவல், பொரி முதலியவற்றை பல வகை தின்பண்டங்களும் விற்பவர்கள் கடை வைத்திருந்தார்கள். பெண்கள் தலையில் சூடிக்கொள்ளும் மலர்களையும் தேவ பூஜைக்குரிய தாமரை மொட்டுக்கள் குப்பல் குப்பலாக போட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆங்காங்கே வேடிக்கை வினோதங்கள் நடந்து கொண்டிருந்தன. ஜோசியர்கள், ரேகை சாஸ்திரத்தில் வல்லவர்கள், குறி சொல்லுகிறவர்கள், விஷக்கடிக்கு மந்திரிப்பவர்கள் இவர்களுக்கும் அங்கே குறைவில்லை. இது கல்கியின் பிரம்மாண்டமான பொன்னியின் செல்வனின் முதல் அத்தியாயம். ஆடித்திருநாளில் ஆடித்திங்கள் 18ஆம் பெருக்கை பற்றி கல்கி அவர்கள் விவரிக்கும் அழகான வர்ணனை தருவது உங்கள் nature Ragunathan.